இங்க இப்புடி கார் மெக்கானிக் ஆနေற நீ பையனா வில்லாட்டளంటාடா ஊரு பిల్లాட்டளோ இதுக்கு போய் ஆ எவ்ளோ முறை நிப்பாமை 100 தான் தப்பு가 மாட்டானேடா சரி போய் நான் 20 साल சொல்றேண்டே இந்தல நான் பிரமை மேல மனோல அடிச்சு போய் ஏஞ்சின்ல ரைட் பக்கத்துல எவ்ளோ ஒரு மெட்டனோ என்ன எவ்ளோ தப்பு가 மாட்டானேடா சரி இங்க வந்துட்டு நான் காலேஜ் வர்றேன் வேற உள்ள வந்து அசோபங்க மாட்டானேடா どうですか